சரியான மழைங்க, சூப்பராக இருக்கு கிளைமேட்டு. இப்போ போயிட்டு பள்ளிப்பாளையம் சிக்கனை நல்லா சுருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் இருக்கும். பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறதுலயே கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? சொல்லு பார்க்கலாம்.
பாப்பா சேட்டத்தான் அவன் உளிச்சு அறுத்து தரங்கிறான், அவங்க அப்பா வேண்டாங்கிறாங்க. பாப்பா ஆயாக்கு சப்போர்ட் பண்றேங்கிறான்.
சரியான மழைங்க, சூப்பராக இருக்கு கிளைமேட்டு. இப்போ போயிட்டு பள்ளிப்பாளையம் சிக்கனை நல்லா சுருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற நீங்களுமே வந்துட்டு எப்படியும் இந்த சீசன் ஃபுல்லாகவே மழை சீசன் தான். பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், மழை பயங்கரமாக பெய்யுது. இந்த மழையில் போயிட்டு நான் சிக்கன் எடுக்க போயிட்டுருக்கிறேன். இந்த மழைக்கெல்லாம் பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பிட்டாதாங்க செமையாக இருக்கும். ரோட்டில் யாருமே இல்லை. வீடியோவில் மழை தெரியுதான்னு தெரில, ஆனால் பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு. கொடை பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன். கறிக்கடைக்கு வந்தாச்சுங்க. மழை பயங்கரமாக பெய்யுது. ஸோ அவ்வளோதாங்க, கறிக்கடைக்கு வந்தாச்சு. கறியை வாங்கியாச்சுங்க. எங்கள் ஊரில் 1 கிலோ சிக்கன் வந்து 220 ரூபா பிராய்லர் சிக்கன். ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விற்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. மழை வந்து பயங்கரமாக பெய்யுதுங்க. ஸோ இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யணும்னா முதல் ரூல் என்னென்னா, சிக்கன் வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணுங்க. நீங்கள் கடைக்காரங்க வந்து ஃப்ரீயாகிறப்ப போய் கேட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த மாதிரி வெட்டி தருவாங்க. கூட்டமாகிற டைம்லாம் போய் கேட்டிங்கன்னா அவங்க வெட்டி தர மாட்டாங்க. ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு தகுதியான நாள் எது கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யவே முடியாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கடையில் பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த டைமில் போயிட்டு அண்ணா சின்னதாக கட்டி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான், தலைமாட்டிலே வச்சு துரத்திட்டுருவாங்க. ஸோ மற்ற டைம் ஃப்ரீயாகிற டைமெல்லாம் செய்யுங்க, செம்மையாக இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. வந்தாச்சு. எந்தப்பா பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான 1 கிலோ சிக்கன்
ஓகே, மழை பெய்யுது. எவ்வளோ கிலோ இருக்கும்?
270 ரூபா.
220.
பரவாயில்ல, நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
கூட்டிருக்காது, அதனால எங்க வீடு இன்னைக்கு வாங்க. பள்ளி படிச்சு மழை பெஞ்சிட்டு இருக்குது, நல்லா சுருக்குன்னு செஞ்சு சாப்பிடலாம், சூடா நல்லா இருக்கும்.
மழை நின்றுட்டு பாருங்க, வெயில் சூப்பராக அடிக்குது. நாங்கள் இன்னும் செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ கொஞ்ச நேரம் மட்டும் துணி போட்டிருந்தோம். சரி காய போடலான்னு வந்து பார்த்தா நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் தெரியும், மொட்டை மாடி தோட்டம்னு ஒன்று வச்சுருந்தோம். இப்போ அது இல்லை, தண்ணி ஃபுல்லாக அடைச்சிட்டு நிற்கிது. இங்கே பாருங்க, இங்கே அடைச்சிக்கிச்சு போல்.
ஆல்ரெடி இங்கே துணி இருக்குது. இது எப்போ காஞ்சி எப்போ நான் அதை போடுறதுன்னு தெரில. அங்கே அடைச்சிட்டு இருக்க தண்ணி போயிடுச்சு, கிளியர் ஆயிடுச்சு.
A few moments later.
வெங்காயம் கழுவிட்டு இருக்கிறேன். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வெங்காயம் நைட்டே உளிச்சு வச்சுனா சரி எல்லாம் கழுவி கட் பண்ணலான்னு. பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கே சின்ன வெங்காயம் தான் தேவைப்படும். அது சின்ன நைட்டே உளிச்சு வச்சுட்டேன். அதை வந்து கட் பண்ணிட்டு வரமிளகா எடுத்துக்கிட்டு இஞ்சி பூண்டெல்லாம் எவ்வளோ எவ்வளோன்னு காட்டுறேன் உங்களுக்கு. மழை பெய்யுதுல, அதனால வாய்க்கு ருசியாக வேணும்னு செய்கிறோம் காரமாக. ஏன்னா சிக்கன் தான் ரேட்டு கம்மியாக இருக்குது. சரி மழை மாவட்டத்துக்கு தின்னா நல்லா இருக்குது, ருசியாக இருக்குன்னு அதுக்கோசரம் சரி வாங்கிட்டு வந்தோம். இப்போ செய்யணும். மணி 3000 செஞ்சு முடிச்சோம், 4000 பண்ணுது. டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். தேவையான பொருளாக எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறதுலயே கஷ்டமான வேலை என்ன தெரியுமா?
ஆ ஆ இது கஷ்டம் ஒன்றும் இல்லையே,
சொல்லு பார்க்கலாம். ஒரு வேளை கஷ்டமான வேலை ஒன்று இருக்கு.
கட் பண்ணி வெட்டி தர்றது. ஏ
கரெக்டாக கண்டுபிடிச்ச. கடைக்காரனை போய் கேட்கறதுக்கே சங்கட்டமா இருக்குது.
அவங்க வெட்டி தரா சலுப்பு பண்ணுவாங்க.
ஆமா, ஏன்னா சின்ன சின்ன பீஸா வெட்டணும்ல, அதனால கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு கேட்கறதுக்கு.
ஆமாம்,
அவங்களும் பாவம் சின்ன சின்னதா வெட்டுறதுக்கு பெரிய பீஸ்னா ஒரு நிமிஷத்துல வெட்டிடுவாங்க. இது கிட்டத்தட்ட 10, 5, 6 நிமிஷமாவது வெட்டணும்.
வெட்டிடுவாங்க.
எடுத்து காட்டேன்
கண்ணே இன்னும் சின்னதாக வெட்டணும் கண்ணே, இன்னும் சின்னதாக தம்பி வெட்டி வாங்கிட்டு வருவான்.
மா, இதுவே சின்னதுமா.
இது இல்லை ரெண்டா ரெண்டா வெட்டுவாங்க.
இதுக்கே எனக்கு எவ்வளவு சங்கட்டமா இருந்தது கேட்கறதுக்கு.
அப்பெல்லாம் நான் பள்ளிப்பாளையம் சிக்கன் வெட்டி கொடுத்தா வெட்டி கொடுப்பாங்க.
இது பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் சொன்னேன் மா, இதுவே சின்னதாம்மா கம்பேர் பண்றப்ப.
அதான் இல்லை, இங்கே இன்னும் சின்னதாக வெட்டி தருவாங்க. தம்பி அங்கே வாங்குவான் குட்டி குட்டியா. இந்த இது வந்து ரெண்டா வெட்டி வாங்கிட்டு வருவான்.
ஆஹா, போதும் போதும்.
சரி பரவாயில்ல, இது பெருசு தான்.
இதுவே எனக்கு தெரிஞ்சு இதுவே கொஞ்சம் சின்னதுதான். நீ இன்னும் சின்னதாக எதிர்பார்க்குற, பரவாயில்ல.
சரி பரவாயில்ல, இன்னும் சின்னதாக தான் கிடைக்கணும். இது பாதி பாதி போடணும்.
என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீ ஜாலியாக சொல்ற.
நீ ஏன் வெட்டி வாங்கிட்டு வர?
கேட்கறதுக்கே கஷ்டம்தான்.
அப்பெல்லாம் இல்லை, பள்ளிப்பாளையம் சிக்கன் வெட்டிக்கிட்டு அதுதான் 20 ரூபா சேர்த்து வாங்குறாங்க.
20 ரூபா சேர்த்துல வாங்கலையே, கறி விலையே 220 ரூபா தான்.
220 ரூபா.
ஆமா, நீ சொல்லுவ. சரி, கழுவி ஆரம்பிப்போம்.
சரி சரி.
மழை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. காலையில இருந்து மழைங்க. இப்போ மணி 3 மணி ஆகுது. நான் ஸ்டாப்பாக பெஞ்சிட்டு இருக்குது எங்கள் ஊரில், ஈரோட்டில். இதுக்குமே இத்தனை சின்ன வெங்காயம்.
இல்லைங்க, ஒரு கால் கிலோ போட்டால் போதும். நேற்று முழிச்சு வச்சுனா அதை அடி கழுவி வச்சு அடி கட் பண்ணிட்டு இருக்கிறேன். கால் கிலோ சின்ன வெங்காயமும் ஒரு வரமிளகா ஒரு 50 கிராம் இருந்தால் போதும். 50 கிராமே அதிகம் கண்ணு, 25 கிராம் போட்டுக்கலாம். காரம் ஓவராக இருக்கும். உங்கள் ஒரு பாப்பா ஒரு கால் கிலோ புது ஒடிக்கிற மாதிரி.
கோவிலே வெளியில வா.
எங்கள் பாப்பா சேட்டத்தான் அவன் உளிச்சு அறுத்து தரங்கிறான், அவங்க அப்பா வேண்டாங்கிறாங்க. பாப்பா ஆயாக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிறான். விட்டா அவளே சிக்கன் வறுத்து கொடுத்துருவா எனக்கு. நீ உக்காய நான் செஞ்சு.
தேவையில்லாத வேலை.
தேவையான வேலை இது வந்து நம்ம குட்டி குட்டியாக வச்சுக்க, நம்ம அப்படியே தண்ணி லேசாக தொளிச்சு விட்டோம்னா போதும், அந்த ஈரத்துலேயே வெந்துடும். பெருசாக தான் வேகிறது லேட்டாகும்.
நீ சென்னையில் ஒரு டைம் வந்து செஞ்சு பாரு, அதில் கம்பேர் பண்ணுறப்ப இதுவே சின்னதுன்னு சொல்லுவ நீங்க.
ஆ அப்படிதான் நான் இருந்தேன்னா அர்த்தம் போடுவேன். அதான் பேசு.
இப்பயே அதானே பண்ணிட்டு இருக்க.
அதான் அதான். சரி ஓகே,
ஏற்கனவே சின்னது தான், நீ இன்னும் அடுத்து அடுத்து சின்னது பண்ணிட்டு இருக்க. நீ இன்னும் பொடுசா நீ எதிர்பார்க்குற.
சரி ஓகே. அதான் அதான். சரி சரி.
இதுவே நல்லா தான் வரும். பார்த்தீங்களா, மொதல் ரூல்ஸே இதுதான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக இருக்கணும்.
ஆமாம், இந்த எலும்பெல்லாம் சின்னதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் குட்டியாக வெட்டணும்.
ஆ,
ஏன்னா இது வந்து நம்ம கையில் அருமால இருக்கக்கூடாது. கத்தினா நச்சு நச்சு நச்சுன்னு வெட்டி கொடுப்பாங்க, இன்னும் வெட்டணும். சமைக்கிறதா வேலை.
இந்த மிளகா வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு தனியாக வைக்கணும்.
ஆமாம். ஆ போடு கழுவி அப்படி கை வச்சு சாமி.
விதை இல்லாமல் பிச்சு பிச்சு இந்த மிளகா அடிச்சுக்கணுங்க.
காரத்துக்கு ஏற்ற வரமிளகா நல்லா காரம் நீங்கள் எவ்வளோ சுருக்குன்னு தெரியுங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 25 கிராம் மட்டும் போடுங்க. 50 கிராம் போட்டிங்கன்னா வாயில் வைக்க முடியாது.
தம்பி நேற்று தான் பழைய பழைய சிக்கன் செஞ்சு சாப்பிட்டான்.
ஆமாம், நேற்று சின்ன அங்கே செஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம்.
இங்கே தேவையான பொருட்கள் பாருங்களேன். சிக்கனு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, இவ்வளோ தான்.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லைங்க.
எண்ணெய் வேணும்.
நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு பெரிய டிஷ்லாம் கிடையாதுங்க. சிம்பிளு, ஆனால் டேஸ்ட்டு டாப் நாச்சாக இருக்கும்.
ஒன்றுமே இல்லை. பூண்டு 2 ஸ்பூன் அளவு, பூண்டு 2 கட்டி, இஞ்சி ஒரு பீஸு, தப்பரி பீஸு, இவ்வளோதாங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 கிலோ வரமிளகா. மண் சட்டிலையும் செய்யலாம், இரும்பு சட்டிலையும் செய்யலாம், எந்த சட்டிலையும் செய்யலாம். மண் சட்டி இருந்தாலும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மண்சட்டியில் செஞ்சால் சரியாக இருக்கும்.
மேலே இருக்குது, செய்யலாமே செய்யலாம்.
செய்யலாமா? மண்சட்டிலே செய்யலாம்.
இது 1 கிலோ அது பிடிக்கும்ல, அது அரை கிலோ தான் செய்ய முடியும்.
பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்தாது பத்தாது. சிறப்பு, இதுலேயே செஞ்சிரு.
இதுவுமே இரும்பு சட்டி நல்லா இருக்குங்க. இரும்பு சட்டி தான் வைக்கணும்.
ம்.
மண் சட்டி இருந்தாலும் செய்யுங்க.
அது ஏன் அதை செய்கிறேன்னா, ஹீட்டு வந்து ஸ்லோவாக உள்ளே வரும். அப்போ வந்து நம்ம கறி கொஞ்சம் எசன்ஸ்லாம் கொஞ்சம் எல்லாம் இறங்கும்.
நல்லா வேகும்.
அதனால தான் மண்சட்டியில் செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரி, மண் இது நல்லா இருக்கும்.
சூடுமே ரொம்ப நேரத்துக்கு இருக்கும்.
ஆ ஆமாம், அது ரொம்ப நேரம் இருக்குண்ணே.
ம்.
1 கிலோ கறி பத்தாது எனக்கு.
ஆ, இங்கே பாருங்க, ஒரு மண்சட்டி இருக்குது. அந்த சின்னது அரை கிலோக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் பெருசு இருக்குதே, அது புது வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அது வந்து 1.5 கிலோ 2 கிலோவே செய்யலாம். பெரிய சட்டியை வச்சிருக்கிறேன், அது அங்கே புது வீட்டில் விட்டுட்டோம். இப்போ இங்கே இருக்கிறத அரை கிலோ தான் செய்ய முடியும். நாம் இருக்கிறது 1 கிலோ. அது வந்து இரும்பு சட்டி இதுவுமே நல்லா சூடு நல்லா தாங்கும், சூடு ரொம்ப நேரம் இருக்கும். இதையும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கிறேன்.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்கிறேன்.
நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெய் செஞ்சால் அந்த காரம் கொஞ்சம் இழுத்துக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாம், ஹீட்டு.
நல்ல
ஏன்னா சிக்கனில் வந்து நிறைய ஹீட்டு நிறைய இருக்கிறதுனால நல்லெண்ணெய் ஊற்றுறோம்னா அது பேலன்ஸ் பண்ணிக்கும்.
ஹீட் இருக்கும், அது பண்ணிக்கும். நெஞ்சுக்கு நல்லா வலுவு நல்லெண்ணெய் அதுக்கப்புறம் எண்ணெய் பாருங்களேன், நல்லா ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான்.
இது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லா பெரட்டெல்லாம் சாப்பிட்லாம். இட்லி தோசை அதுக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது எல்லாத்துக்குமே இங்கே ஆல் இன் ஆல் வெறும் சைடிஷாக கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
வெறும் சைடிஸ் அதை வச்சு சொன்னாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், நான்லாம் வெறும் சைடிஷ் தான் மெயினாக சாப்பிடுவேன். உன்னோட ஆயுதத்தை எடுத்துட்டியா?
ஆ போடலாம், இதுக்கு ஆயுதம் போடலாம், போடலாம், இதுக்கு போடலாம்.
உன்னோட ஆயுதத்தை எடுத்துட்டியா? கடுகு உளுத்தம் பருப்பு.
அதுவே ஒரு ஸ்பூன் கடுகு இந்த தாளிப்புக்கெல்லாம் போடலாம்.
இது போட்டால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த மிளகாயை போட்டோம்னா காரம் சும்மா குப்புன்னு ஏறும். ஸ்பீடாக வச்சுக்கோமா, 3ல வச்சுக்கோ. மீடியம்ல தான் இருக்கு, ஹைல வையே.
ஓகே.
ஹை.
இப்போ மிளகா போட்டோம்னா சீக்கிரம் காரில் உள்ள இழுத்துக்கும்.
ஃபர்ஸ்ட் மிளகாய் போட்டுக்கோங்க.
ஆமாம், போதும், வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா காரம் ஏறிக்கும், அதுக்கோசரம் இதுதான் போட்டுக்கிறோம். காரம் ஏறணும் இல்லைக்குது, காரம் இழுத்து இல்லைன்னா ஐயோ மிளகா போட்டோம்னா காரம் அந்த அளவுக்கு ஏறும், சொய்யன்னு ஏறும்.
ஏறல ஏறல, காரெலாம் வரல.
பாருங்க, இவ்வளவுதான். இதெல்லாம் செவ போட்டு கறி எடுத்து கொட்டணும்னா சிக்கன் ரெடி. நல்லா வணங்கிட்டு இப்போ கறி போட்டுக்கலாம். இப்படியே கொஞ்சம் நல்லா செவக்க வணக்கிக்கணும். கொஞ்சம் பொன்னிறமா கலர் மாற வரையும் நம்ம வணக்கிக்கணும்.
புரட்டாசி முடிஞ்சிருச்சு.
ஆமா,
இனிமே எல்லாருமே வீட்டில் நான்வெஜ் சாப்பிடுவாங்க.
அது ஆமா, பார்க்கவே வேண்டாம், ஓரம் வந்துட்டே வேண்டாம்.
தாராளமாக செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய எடுத்து சாப்பிடுங்க. 1 கிலோ 2 கிலோ, 1 கிலோலாம் பத்தாது. ஏன் ஒரு ஆளுக்கே கரெக்டாக இருக்கும்.
வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ஏன்னா முதலுக்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணால் இந்த அம்மி இந்த இது வருஷத்துல ஒட்டிக்கிறது சொன்னி சொன்னது சடுவா இருக்குது. அதுக்கோசரம் நான் கொஞ்சம் வணங்கின மாதிரி போடுவேன். இங்கே பாருங்களேன், 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா 1 கிலோ கறி, அதனால தான் நிறைய போடணும்.
அது 2 ஸ்பூன் இல்லை, ஒரு கையளவுக்கு.
ஒரு கை அளவு.
2 ஸ்பூன் எடுத்திருக்கியா?
பெரிய ஸ்பூன், அது சில்வர் ஸ்பூன்ல வரும்.
அதான் உன் ஸ்பூனுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அம்மா ஒரு
அதுவும் சொல்ல
இதுதான் அம்மாவுக்கு ஸ்பூனு.
இது இல்ல சாமி, நான் இது சொன்னேன், இது சொன்னேன், இந்த ஸ்பூன் சொன்னேன். இது 2 ஸ்பூனு.
அம்மா இது 2 ஸ்பூன் நிறையவே வருமா?
வரும் சாமி, அவ்வளவுதான் வரும்.
சரி, அம்மா சொன்ன அளவுக்கு 2 ஸ்பூன்ல போட்டுக்கோங்க.
ஆமா, 1 கிலோ கறிக்கு நம்ம எவ்வளவு எப்பவுமே போடுறது அளவு தெரியும் நமக்கு. அந்த அளவுக்கு அதான் இவ்வளவு போட்டு நல்லா ஒரு சேரம் போட்டு
பச்சை வாசம் நல்லா போட்டோம்.
போதும். பச்சை வாசம் போதும். கூட மஞ்சள் தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசம் அடங்கிருச்சு. இப்ப மஞ்சத்தூள் எல்லாமே போடுங்க பாருங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவு.
உப்பு
உப்பு போடலாம். கறி போட்டுட்டு உப்பு போட்டு பாருங்க. கறி வந்து நல்லா 2-3 நைட்டு அலாசி வச்சுட்டேன். இப்ப கறி அள்ளி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், வேற எந்த மசாலாவுமே போடக்கூடாது.
ஆமா,
உப்பு மட்டும் கறி போட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான், சிம்பிள்.
நான் ஆஃப் பண்ணதுமே காரம் இருந்து
மைல்டாக வச்சுக்கோ.
எந்த செட்டே கரெக்டாக இருக்கு 1 கிலோவுக்கு.
வாசம் சூப்பராக வருது.
உப்பு போட்டாதான் தண்ணி விடு, இது ஒட்டாது. தேவையான உப்பு சேர்த்து.
இப்போ வர்றது இஞ்சி பூண்டோட வாசம் தான் வருது.
அதுதான் வரும்.
அதுதான் நல்லா குப்புன்னு வருது.
கறிக்கு நேரம் இஞ்சி பூண்டு தாங்க போடணும்.
எல்லாம் கலரி விட்டு கொஞ்சம் அப்படியே சொத சொதன்னு வேகட்டும். லேசாக தண்ணி தெளிச்சு விட்டு வேக விட்டா கூட போதும். லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் அப்புறமேட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த மாதிரி மட்டும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. பள்ளி பச்சிக்குன்னு நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இல்லை தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி தேங்காய் போட்டுக்கலாம்.
மோஸ்ட்லி தேங்காய் சில்ல போடுவாங்க, பட் எங்களுக்கு அது பிடிக்காதனால நாங்கள் போட மாட்டோம்.
ஆமாம், அது தேங்காய்.
பள்ளிமா, நீ எந்த ஊருமா?
நான் பள்ளிப்பாளையம்.
நாங்கள் இருக்கிற ஊரே பள்ளிப்பாளையம்.
ஆமாம்,
நாங்கள் செய்யறது பள்ளிப்பாளையம் சிக்கன்.
சிக்கன். என்ன அம்மா நீங்கள் என்ன ஊரு என்ன ஊருன்னு? பள்ளிப்பாளையம். பள்ளி பள்ளிப்பாளையம்.
ஈரோடு, ஈரோடு பள்ளிப்பாளையம். ம். ஆனால் நம்ம ஊரில் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் மோஸ்ட்லி யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் வெளியூர் போனால் பள்ளிப்பாளையம் சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன் அவ்வளோ ஃபேமஸ்.
அத பாரு,
என்கிட்ட யாராவது கேட்பாங்க, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டால் நான் ஈரோடு பள்ளிப்பாளையம்னு சொல்லுவேன். உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க, ஓ அந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் இருக்குமா, அது உங்க ஊர் ஃபேமஸான்னு கேட்பாங்க. நம்ம ஊர் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருச்சு பள்ளிப்பாளையங்கிறது.
அதான் பாரு, நமக்கு அது பெருசாவே தெரியுது இல்ல.
ம். ஆமா, இது நம்ம ஊர்ல சாதாரணமாக எல்லாரும் செய்யறது. ஆனா வெளியூர்லலாம் இது வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இது ஒரு பெரிய பிராண்டா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒரு இதா சரி இதா பண்றாங்க. நாங்க கூட அது பெருசா நினைக்க மாட்டோம்.
பள்ளிப்பாளையம் சிக்கனு, கோச்சை வறுவல், சிந்தாமணி.
அப்படின்னு என்ன நினைக்கிறீங்களா? அது
கோச்சை வறுவலுங்கிறது அந்த சண்டை சேவல்ல செய்வாங்க அது.
ஆஹா,
அப்புறம் சிந்தாமணி, சிந்தாமணி இது ஒண்ணுதான், ஒரு ரெண்டும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது.
சிந்தாமணியே பள்ளி ரெண்டும் ஒண்ணுதான். சிந்தாமணிங்கிற தேங்காய் போடுவாங்க.
சிந்தாமணியில் தேங்காய் போட மாட்டாங்க, பள்ளிப்பாளையத்துல தான் தேங்காய் போடுவாங்க.
பள்ளி வச்சுக்கிட்டு தான் தேங்காவா?
ஆமா,
நான் சிந்தாமணி தான் தேங்காய் போட்டு இப்போ நாம சரி சிந்தாமணி எல்லாம் ஒண்ணுதான்.
தேங்காய் போட மாட்டாங்க. ஆமா.
பள்ளி தேங்காய் ஒண்ணுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைப்போம்.
ம். பாருங்க, பாக்குறப்ப செம்ம டெம்டிங்கா இருக்கும்.
இது அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு இப்போ லேசாக தண்ணி தெளிச்சு விட்டு மூடி வச்சோம்னா அப்படியே இந்த கறி வெந்துடும்.
ஆனா கடையிலலாம் சின்ன பீஸா தர மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தான் நம்ம
கடையில பெரிய பீஸா தான் போடுறாங்க, பெருசு தான்.
அது வெளியில எதுவும் சலுப்பு போடுவாங்க. பெருசு தான் போடுவாங்களா?
இந்த மாதிரி பள்ளிப்பாளையத்துக்கு மட்டும் சின்னதா செஞ்சு போடுங்க, அசந்து போயிடுவாங்க யாரா இருந்தாலும். ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறவங்களும் இந்த மாதிரி செய்யுங்க, சின்ன சின்னதா போட்டு. ஆஹா, உப்புலாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பார்த்துடலாம். கொஞ்சம் எடுத்துடலாம். ம்,
நல்லா இதா?
அருமையா இருக்கு. ரெடி ஆகிவிட்டது.
ம்.
ஆஹா, இப்போ திடீர் இப்போ மழை பெஞ்சா சூப்பரா இருக்கும்.
இப்போ வெயில் அடிக்குது.
ம், அருமையா இருக்குது.
ஆஃப் பண்ணிட்டுமா?
ஆஃப் பண்ணிரு போதும்.
பாப்பா பிடிச்சிக்காங்க, பாப்பா பிடிச்சிக்காங்க, பாப்பா பிடிச்சிக்காங்க.
இங்க பாருங்க, ஆவி பறக்க பறக்க கிளைமேட்டுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.